அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் பிரிண்டிங். இப்போ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஈஜிப்து, ஜோர்டானு, சவுதி, துபாய் போன்ற அரபு நாடுகள்ல அளவுக்கு மொத்தமே உலகத்துல எத்தனை குரான் சொன்னா ஒரு முப்பது குரான் இருக்கலாம் என்று ஒரு கணிப்பு சொல்லப்படுகிறது. அந்த முப்பது குரான்ல ஒரு குரான் திருச்சியிலே இருக்கிறது. நத்துஹர் வலி அவர்களால் கையால் எழுதப்பட்ட குரான். குரானுடைய அவங்க வலிமார்களுடைய கைப்பட்ட அந்த பரக்கத்து, ஒரு பேப்பர் எத்தனை வருஷம் இருக்கும் அந்த காலத்துல அவங்க கைப்பட்டு எழுதப்பட்ட அந்த பேப்பரை அல்லாஹ் தஆலா இன்னைக்கு வரைக்கும் ஹயாத்தா வச்சிருக்கான். அதான் இறந்தும் வாழ்கிறார்கள் இறைநேசர்கள் அல்ல, இறைநேசர்களோடு யாரெல்லாம் சுகுபத்து கொண்டார்களோ அவர்களும் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதையும் தாண்டி திருச்சியில அவர்கள் பாசமாக வளர்த்த கிளியும் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு கிளி அந்த நத்துஹர் வலி என்ற பாதுஷாவோடு சுகுபத்து பெற்ற காரணத்தினால் அந்த கிளியை அல்லாஹ் பறக்கச் செய்தான். அன்று குகைவாசிகளோடு அடக்கம் செய்யப்பட்ட அவர்களோடு சுகுபத்து பெற்ற நாயை அல்லாஹ் தஆலா கண்ணியப்படுத்தி குர்ஆனுடைய வரலாறை சொல்லி காட்டுகின்றான் என்றால், திருச்சியிலே நத்துஹர் வலி ரலியல்லாஹு அன்ஹு தமிழகத்தில் இந்தியாவிலேயே முதல் குர்ஆனை மனப்பாடம் செய்த ஹாஃப்ஸா, ஈஜிப்து மிஸ்ர் தேசத்திலிருந்து இந்த மார்க்கத்தை பரப்புவதற்காக இந்த தமிழகத்து வரை வந்து இருந்தவர்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படியாக இறைநேசர்கள் செல்லாத வழி இல்லை, இறந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் இறைநேசர்கள். சரி, அப்ப தமிழ்நாட்டுல நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ஷாகுல் ஹமீத் பாதுஷா ரலியல்லாஹு அன்ஹு வந்தாங்க. திருச்சிக்கு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நத்துஹர் வலி வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இதுக்கு முன்னாடி எந்த இறைநேசர்கள் வாழ்ந்திருக்கிறாங்கன்னு சொன்னா, ஒரு நூத்தி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி திருவாரூர் மாவட்டம் ஜாம்பவான் ஓடையிலே ஒரு கோனார் விவசாயம் செல்வதற்காக செய்வதற்காக பூமியை உழுவதற்கு தோண்டுகிறார். ரத்தம் பீரிட்டு அடிக்கிறது. தோண்டினால் என்ன ஆச்சரியம், முப்பத்தஞ்சு அடி மனிதர் அங்கே தூங்கி கொண்டிருப்பதை போன்று காட்சி பார்க்கிறார். நூத்தி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அவ்வளவு பெரிய முப்பத்தஞ்சு முப்பத்தி மூணு அடி மனிதர் தோண்டி பார்த்தால் அவர் ஆச்சரியப்பட்டு ரத்தம் பீரிட்டது, மயக்கமுட்டார், வெளியிலே வந்தார். இஸ்லாமியரிடத்திலே அல்லாஹ் அவங்க கனவுல தோன்றி அவர்கள் சொல்கிறார்கள், இது பெரிய வரலாறு, அவரே புத்தகமாக எழுதப்பட்டிருக்கிறார். நூத்தி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கோனாரால் கண்டெடுக்கப்பட்ட ஜாம்பவான் ஓடையில் அவர் யார்? அவர்கள்தான் ஷேக் தாவூத் வலியுல்லா, ஹக்கீம் ஷேக் தாவூத் வலியுல்லா. அவங்க எந்த வருஷம் வந்தாங்க இந்த தமிழ்நாட்டுக்குன்னு சொன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலே தௌராத்து வேதத்தை பின்பற்றி தமிழகத்திற்கு வந்த மூசா நபியுடைய காலத்திலே வந்த இறைநேசர். கனவிலே ஒரு ஆலிமுடைய கனவிலே தோன்றி நான் மூசா நபியினுடைய காலத்தில் உள்ளவன் என்று சொன்ன சூட்சமான செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. எனவேதான் எல்லா மற்ற மசார் ஜியாரத்துக்கு போனீங்கன்னா கிபிலாவை முன்னோக்கித்தான் மசார் இருக்கும். நீங்க முத்துப்பேட்டை ஷேக் தாவூத் வலியுல்லா அவங்க தர்காவுக்கு போனீங்கன்னா அது பைத்துல் முகத்தஸை நோக்கி இருக்கும். ஏனால் பெருமானார் அவருடைய காலத்துக்கு முன்பதாக வந்த இறந்தவருடைய சட்டம் என்ன? புதைக்கப்பட்டால் தஃபனிடப்பட்டால் பைத்துல் முகத்தஸை நோக்கி இருக்கும் என்பதை நாம் வரலாற்றை பார்க்க முடிகிறது. இப்படியாக தமிழகம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நம்ம தமிழ்நாட்டில் வந்தாங்க, அது ஒரு பெரிய பரக்கத்து என்று சொன்னாலும் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஷேக் தாவூத் வலியுல்லா அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே வந்த வரலாற்றை நாம் பார்க்க முடிகிறது.
அப்படிப்பட்ட இறைநேசர்கள் எல்லாம் எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து மார்க்க ஞானத்தை பெற்று உலகமெங்கும் பரவி திரிந்து உலகத்தில் தீன் மார்க்கத்தை ஏற்றினார்கள். அவர்களை யாரெல்லாம் கண்ணியப்படுத்தினார்களோ, அவர்கள் மீது யாரெல்லாம் சுரூபத்தை பெற்றார்களோ அவர்களுக்கும் அல்லாஹு தாலா தீன் ஒளியை அல்லாஹு தாலா கொடுத்தான். சையதுனா கௌதுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி அவர்கள் பக்தாதிலிருந்து அவருடைய சீடர்களால் உலகமெங்கும் பரப்பப்பட்ட இஸ்லாம் சுமார் லட்சக்கணக்கான மக்களிடத்திலே போய் சேர்ந்தது. ஹாஜா கரீபுன் நவாஸ் அஜ்மீரி அவர்கள் சிஷ்தியா தரீகாவிலிருந்து இந்தியாவிலே அஜ்மீரிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ரஜபுத்திரர்கள் எல்லாம் அவரிடத்திலே மண்டியிட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால் இறை நேசர்களுடைய பார்வைக்கு அல்லாஹ் சக்தியை கொடுத்தான். இறை நேசர்கள் தொட்டால் அதை கொண்டு அல்லாஹ் சக்தியை கொடுத்தான். இறை நேசர்கள் கல்பால் நினைத்தால் அதை கொண்டு அல்லாஹ் சக்தியை கொடுக்கின்றான். இப்படி கொடுக்க முடியுமா? பார்த்தாலே எப்படி ஹிதாயத்து கிடைக்கும்? அல்லாஹ் சொல்றான், மை யஹ்தில்லாஹு ஃபஹுவல் முஹ்தத். அல்லாஹ் யாரை நாடுகின்றானோ அல்லாஹ் ஹிதாயத்தின் பக்கமாக நல்வழி கொடுப்பான். வமை யுதுலில், யார் வழிகிட அல்லாஹ் நாடிவிட்டானோ ஃபலன் தஜிதலஹு வலிய முர்ஷிதா, அவர்களுக்கு நல்ல முர்ஷிதை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அது எப்படிங்க, அஜ்மீர் ஹாஜா கரீபுன் நவாஸ் எழுபது லட்சம் பேரை இஸ்லாத்துக்கு வர வைத்திருக்கிறார்கள். எழுபது லட்சம் பேர் போய் இந்த மாதிரி மைக்கு முடிச்சுலாம் பயான் செய்யல, பார்ப்பாங்க. பார்த்த சக்தியை கொண்டு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுப்பான். பார்ப்பதை கொண்டு எப்படி அஜரத்து கொடுப்பான் அப்படின்னு சொன்னா, ஒரு உயிரை அல்லாஹ் பார்ப்பதை கொண்டு ஜனிக்க செய்கின்றான். மீன், ஒரு ஆண் மீன் ஒரு பெண் மீனை பார்க்கிறது, அதைத்தான் மீன் ஆட்சி என்று சொல்கிறான். கண்ணாட்சி, அதுவே மீனாட்சி, மதுரையை ஆளுகிறார் அப்படின்னு சொல்றான் இல்லையா? கண்ணுக்கு இருக்கக்கூடிய பவர். அப்போ இறைநேசர்கள் இறைவா இவருக்கு ஹிதாயத்தை கொடு, இந்த மக்களுக்கு நேர்வழியை கொடு என்று பார்த்தால் அந்த பார்வையுடைய சக்தியை கொண்டு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுப்பான். சாதாரண மீனுக்கு அல்லாஹ் கொடுத்தானா இல்லையா? ஒரு ஆண் மீன் ஒரு பெண் மீனை பார்க்கிறது, அதை கொண்டு பெண் மீன் உயிர் ஜனிக்கிறது. அல்லாஹ்வுடைய சக்தி. அந்த மீனுக்கு அல்லாஹ் அந்த ஆற்றலை கொடுக்கின்றான் என்றால் வலிமார்களுக்கும் அல்லாஹ் அந்த ஆற்றலை கொடுக்கின்றான். ஒரு முட்டையின் மீது கோழி உட்கார்கிறது, அந்த சூட்டின் மீது அந்த கோழியினுடைய அந்த உடலின் மீது அந்த முட்டை படுவதை கொண்டு சில தினங்களிலே இன்னொரு கோழி என்ற உயிரை அல்லாஹ் உயிர்ப்பிக்கின்றான். தொடுதலை கொண்டு அல்லாஹ் ஜனிக்க செய்கின்றான். ஒரு உயிரை பார்ப்பதை கொண்டு அல்லாஹ் சக்தி கொடுக்கின்றான், தொடுவதை கொண்டு அல்லாஹ் சக்தி கொடுக்கின்றான். அதே போன்று இன்னொரு படைப்பு ஆமை, குழியை தோண்டி முட்டையை இட்டுட்டு குழியை மூடிட்டு அது பாட்டுக்கு வேலையை பார்க்க போகும். ஆமெல்லாம் அடகாக்காது, அதுக்கு பல வேலை இருக்கும். கோழி மாதிரி உட்கார்ந்து அடகாக்காது. அப்ப அந்த புதைக்கப்பட்ட அந்த முட்டை எப்படி உடைந்து குட்டி ஆமைகளாக வருகிறது என்று சொன்னால், ஆமை அதை தோண்டிட்டு என்ன செய்யும், அது பாட்டுக்கு போயிடும். போனதற்கு பிறகு சில நாட்களுக்கு பிறகு ஆமை சிந்திக்குமா, சரி முட்டை டைம் ஆயிருச்சு, இறைவா அந்த முட்டையை வெளியாக்கு அப்படின்னு சொல்லி மனசுல நினைக்குமா, அந்த முட்டை அங்க உடையுமா. கல்பால் அல்லாஹு தாலா ஒரு உயிரை ஜனிக்க செய்கின்றான். பார்வையால் ஒரு ஆண் மீன் ஒரு பெண் மீனை பார்க்கிறது, அல்லாஹ் உயிரை உண்டாக்குகின்றான். ஒரு கோழி முட்டையின் மீது உட்காருகிறது, உட்காருவதை கொண்டு தொடுவதை கொண்டு அல்லாஹ் ஒரு உயிரை ஜனிக்க செய்கின்றான். ஒரு ஆமை நினைக்கிறது, நினைப்பதை கொண்டு அல்லாஹு தாலா ஜனிக்க செய்கின்றான் என்று சொன்னால், இது சாதாரண அல்லாஹ்வுடைய படைப்பிடங்களிலேயே இவ்வளவு பெரிய சக்தி என்று சொன்னால், அஜ்மீர் ஹாஜா கரீபுன் நவாஸ் பார்த்தார்கள், போலோ லா இலாஹ இல்லல்லாஹ், ரஜபுத்திரர்கள் போய் பாருங்க ராஜஸ்தான்ல ஆர் எஸ் எஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ராஜஸ்தான். ஆனால் அப்படிப்பட்டவர்கள் கூட அஜ்மீர் ஹாஜா கரீபுன் நவாசுடைய தர்பாரில் போய் கை கட்டி நிற்கிறான். இன்னைக்கும் அவனுடைய ஆட்சி, அந்த சக்தி அவர்களை பார்த்து மிரட்டுகிறது. அப்ப அல்லாஹ் தாலா இறைநேசர்களை இப்படியாக அல்லாஹ் கண்ணியப்படுத்துகின்றான். யாரையெல்லாம் அல்லாஹ் ஹிதாயத்து கொடுக்க நாடிவிட்டானோ அவர்களுக்கு நல்ல இறைநேசர்களை அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். சையதுனா கௌதுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கதசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவனுடைய தர்பாரிலே ஒரு பெண்மணி வந்து, ஷேஃபனா அவர்களே, என்னுடைய கணவன் மடா குடிகாரராக இருக்கிறார், அவருக்காக துவா செய்யுங்கள், அவரை கூப்பிட்டு உபதேசம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சமூகத்துல இன்னைக்கு பல தவறான வழிகள், பல தவறான தலைவர்களை கொண்டு தகுதியற்ற தலைவர்களை எல்லாம் நம்முடைய சமூகம் தேர்ந்தெடுத்த காரணத்தினால் வழிகெட்டு தரிகெட்டு போய் இருக்கின்றார்கள். தரிகெட்டு வழிகெட்டு செல்லக்கூடிய மக்களுக்கெல்லாம் இறை நேசருடைய தொடர்பை கொண்டு அல்லாஹ் தரிபட்டு வாழக்கூடிய வாக்கியத்தை தருகிறானா இல்லையா? அந்த அம்மா வந்து, ஷேஃபனா அவர்களே, மடா குடிகாரரா இருக்கிறார், அவருக்கு நீங்க ஏதேனும் உபதேசம் செய்யுங்கள் என்று சொல்ல ஷேഖ்னா முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி அந்த குடிகாரரை அழைத்தார்கள். அழைத்து, இனிமேல் நீ குடிக்க கூடாது, குடிக்க கூடாது. இல்லைங்க, என்னால குடிக்காம இருக்க முடியாது. அப்படியா, சரி, என்ன ஏன் கண்ணு முன்னாடி குடிக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஏங்க அவங்க அப்ப அவன் ரொம்ப சந்தோஷமா போச்சு. இவர் இங்க அவர் ஏன் ஒயின் ஷாப் வர போறாரு, அவர் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து இருக்க போறாரு, அப்ப அவர் கண்ணு முன்னாடி குடிக்க கூடாதுன்னா ரொம்ப நல்லதா போச்சு, ஓகே பரவாயில்ல பிரச்சனை கிடையாது அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு அவங்க அனுப்பிச்சு விட்டாங்க. அனுப்பி விட்டு அல்லாஹ்விடத்துல துவா செய்ய மாட்டார்களா? அவங்க என்ன செய்யறாங்க, துவா செய்யறாங்க. அந்த குடிகாரரு போய் என்ன செய்யறாரு, அந்த குடி மது கடைக்கு சென்று வாங்கி குடிக்க முற்படும் பொழுது எதிரிலே பௌதனா முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி அவர்கள் தென்படுகிறார்கள். ஐயோ, இவர் முன்னாடி குடிக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி. சரி, இங்க இங்கேயும் வந்துட்டார் யாரு, ஷேக்கு. சரி, வேற எங்கேயாவது போகலாம்னு சொல்லி எங்க போய் பார்த்தாலும் எங்க என்ன வந்துடுறாங்க, கௌதனா முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி அவர்கள் ஆஜராகி விடுகிறார்கள். அதோட அந்த குடியை அவர் நிறுத்திவிட்டதாக வரலாறு சொல்லி காட்டுகின்றது. இதெல்லாம் ஒரு நேரத்துல சொன்னா அஜரத் என்ன அஜரத் கட்டுக்கதையை அமைத்து விடுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு செல்லிலேயே வச்சிருக்கிற போட்டோவை வீடியோ கான்பரன்ஸ் இருக்கு. அப்போ அல்லாஹ் தாலா நல்லடியார்கள் மூலமாக நிறைய மனிதர்களை அல்லாஹ் தாலா திருத்தக்கூடியவனாக இருக்கின்றான். அப்படி பாவப்பட்ட மக்களை எல்லாம் திருத்தி நல் வழியில் கொண்டு வந்தவர்கள் தான் இறை நேசர்கள். இறை நேசர்களை நேசிப்பதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தாரை நேசிப்பது என்பது அந்த நேசத்திற்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பரிசு ஹிதாயத் என்ற பரிசு, நல்வழி என்ற பரிசு. ஜுனைதுல் பகதாதி குட்டு குத்துச்சண்டை வீரர், பகதாதுல அவரை எதிர்த்து போட்டியிட்டால் தோல்விதான் என்று இருக்கப்படக்கூடிய ஜுனைதுல் பகதாதி ரஹ்மஹுல்லா அவர்கள், அவர்களை எதிர்த்து யார் மல்லு யுத்தத்திலே வெற்றி பெறுவார்களோ பெருங்கொண்ட சன்மானம் இலவசமாக வழங்கப்படும், பரிசு வழங்கப்படும் என்று பகதாத் நகர மக்களுக்கெல்லாம் அறிவிப்பு செய்யப்பட்டது. அப்படி அந்த குத்துச்சண்டைக்காக மல்லு யுத்தம், மல்லு யுத்தம் குத்துச்சண்டை, அதாவது ரெண்டத்துல ஏதாவது ஒண்ணு, அதுல வந்து போட்டியிடப்படக்கூடிய நேரத்திலே ஒருவர் புல்தடிக்கு பயில்வானை கொண்டு ஒருத்தர் அவரை எதிர்க்கிறதுக்கு வருகிறார். அவர் பாத்தீங்கன்னு சொன்னா என்ன மாதிரி உதாரணம் சொல்ல முடியாது, அஜரத்து மாதிரி சொல்லலாமா, ஒரு புல்தடிக்கு பயில்வான் மாதிரி ஒல்லியா இருக்கிறார்.
மக்கள் எல்லாம் பாக்குறாங்க, ஜுனைதுல் பக்தாதி எவ்வளவு பெரிய ஒரு குத்துச்சண்டை வீரர் அல்லது மல்யுத்த வீரர், அவரை எதிர்ப்பதற்கு அவரை விட ஒரு பெரிய பைல்வான் வருவாருன்னு பார்த்தா அவரை பார்த்தா புல்லு தடிக்கனாலே கீழே விழுவார் போல, நாற்பது கிலோ கூட இருக்க மாட்டார், அவர் வந்துட்டார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆச்சரியமாக பார்த்தார்கள். ஊரே அந்த மேட்சை ரொம்ப சுவாரஸ்யமா பார்க்குது. அந்த இடத்துல அந்த புல்தடிக்கு பைல்வான் என்று சொல்லக்கூடிய ஒல்லியா இருக்கக்கூடியவர் என்ன செய்கின்றார்? ஜுனைதுல் பக்தாதி அவர்களிடத்திலே சலாம் சொல்லிவிட்டு மோதுவதற்கு முன்பு அவரிடத்தில் ஏதோ ஒன்று முணுமுணுத்து சொல்லிவிட்டு பிறகு யுத்தம் ஆரம்பிக்கிறது. ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய பைல்வான், மல்யுத்த அல்லது குத்துச்சண்டை வீரர். அவரை இந்த மெலிந்த மனிதர் அடிக்கிறார். ஜுனைதுல் பக்தாதி கீழே விழுகிறார். அடியெல்லாம் வாங்கிக் கொள்கின்றார் மரியாதையோடு. பிறகு எல்லாரும் மக்கள்லாம் பார்த்தாங்க, ஜுனைதுல் பக்தாதிக்கு என்ன ஆச்சு, இந்த மனிதரை எதிர்ப்பதற்கு இவருக்கு சக்தி இல்லையா, எவ்வளவு பெரிய ஒரு போட்டியாளர் அப்படியெல்லாம் பார்த்தாங்க. முடித்ததற்கு பிறகு இந்த ஒல்லியான மனிதருக்கு அந்த சன்மானம் பரிசு கிடைக்கிறது. பிறகு ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய கனவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று இரவு தோன்றுகிறார்கள். ஏனென்றால் அந்த ஒல்லியாக வந்த மனிதர் யார் என்று சொன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பத்தை சார்ந்த அகலபைத் என்ற இறைநேசர். தன்னுடைய மார்க்க சேவைக்காக கஷ்டப்பட்ட போது பொருள் ஈட்ட வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும் பொழுது அந்த யுத்தத்திலே கலந்து கொண்டு ஜுனைதுல் பக்தாதியை வீழ்த்தினால் பல லட்சங்கள் பரிசு கிடைக்கும், அந்த லட்சங்களை கொண்டு மார்க்க சேவை செய்யலாம் என்பதற்காகத்தான் இங்கே வந்தேன் என்று சொன்னவுடன் தன்னுடைய சக்திகளை எல்லாம் அமை தன்னுடைய சக்திகளை எல்லாம் குறைத்துக் கொண்டு அந்த வெற்றியை அவர்களுக்கு விட்டுக் கொடுத்த காரணத்தினால், மார்க்கத்திற்காக பெருமானாருடைய குடும்பத்தினுள் சார்ந்த அகல வைத்துக்கு விட்டுக் கொடுத்த காரணத்தினால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவிலே தோன்றி, ஜுனைதுல் பக்தாத், ஜுனைதே, அல்லாஹ் தஆலா உனக்கு விலாயத்துடைய பரக்கத்தை தரட்டும் என்று சொன்னார்கள். அதுவரை ஜுனைதுல் பக்தாதி சாதாரண பக்தாதி, ஆனால் பெருமானாருடைய பரக்கத்தை கொண்டு விலாயத்தை பெற்று ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ற மிகப்பெரிய இறைநேசராக மாற்றுகின்றார். அதனால தான் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறாங்க. யா முகல்லிபல் குலூப் சப்பித் குலூபி அலா தீனி, இறைவா கல்வை புரட்டக்கூடியவனே, என்னுடைய கல்வை தீனின் பக்கமாக புரட்டி விடுவாயாக, தொழுகையின் ஆசை உள்ளவனாக புரட்டி விடுவாயாக, மார்க்கத்தில் தரிபட்டு நடக்கக்கூடிய நல்ல மனிதனாக என்னுடைய உள்ளத்தை இறைவா தரிபடுத்துவாயாக என்று பெருமானார் அவர்கள் துஆ செய்தார்களே. எந்த நேரம் திருடர்கள் எல்லாம் நல்லவர்களாக மாறலாம், கொள்ளை கூட்டங்கள் எல்லாம் கௌதனா முஹையத்தீன் அப்துல் காதர் ஜீலானி அவருடைய உண்மை சொல்லக்கூடிய அந்த ஒழுக்கத்தை பார்த்து அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்தானோ, இறை நேசருடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் உள்ளத்தை மாற்றக்கூடியவனாக இருக்கின்றான். ஒன்று, இறைநேசர்களை தேடி நாம் செல்வது அல்லது இறைநேசர்கள் நம்மை தேடி வரக்கூடிய சூழல் தான் ஏற்படும். கண்ணியத்திற்குரியவர்களே, எனவே இறைநேசர்களுடைய அந்த முஹப்பத்தை பெற்று நல்ல மக்களாக வாழ வேண்டும் என்று சொன்னால் இறைநேசருடைய தொடர்பு நமக்கு அவசியம் என்பதை குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. இறைநேசர்களை நேசித்த கல்புகும் வாசித்தும் திராஇ பில் வசீத், இறைநேசர்களை நேசித்த நாயை அல்லாஹ் கண்ணியப்படுத்தினான், இறைநேசர்களை நேசித்த கிளியை அல்லாஹ் கண்ணியப்படுத்தினான். அதே போன்று பைத்துல் முகத்தஸை பிடித்துக் கொண்டிருந்த ஜப்பாரின் என்ற ஒரு கூட்டத்தை எதிர்த்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புறப்பட்டு யமனிலிருந்து பலஸ்தீனுக்கு வருகிறார்கள். ஜப்பாரின்கள் எல்லாம் அந்த பலஸ்தீனிலே வாழ்ந்த பல்கம் பின் பாகூரா என்ற மிகப்பெரிய ஒரு நல்ல மனிதர், அவர் துவா செய்தால் மழை பெய்யும், அவர் மக்களுக்காக ஏதேனும் அல்லாஹ்விடத்திலே கரமேந்தினால் அது நடக்கும் என்று சொல்லப்பட்ட ஒரு மா மனிதரை நோக்கி எதிரிகள் எல்லாம் அவரிடத்திலே தஞ்சம் அடைந்து விடுகிறார்கள். மூசா நபியிடத்திலிருந்து எங்களை எப்படியாவது காப்பாத்துங்கன்னு சொல்லி. அப்படி அந்த மனிதர் இல்லை இல்ல, மூசா நபி என்பவர்கள் அல்லாஹ்வுடைய கலாமுல்லா, தௌராத்தை ஏந்தி வந்த ஒரு மிகப்பெரிய நபி, அவர்களுக்கு எதிராக நான் துவா செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டார். ஆனாலும் பெண் ஆசை யாரை விட்டது? அவருடைய மனைவிடத்தில் சன்மானங்களை எல்லாம் கொண்டு போய் கொடுத்து பல்கம் பின் பாகூராவை மூசா நபியிடத்திலிருந்து பாதுகாத்து மூசா நபிக்கு தோல்வியை கொடுப்பதற்காக துவா செய்யுங்கள் என்று சொல்ல பல்கம் பின் பாகூரா அந்த ஜப்பாரீன்கள் என்ற தீய கூட்டத்தார்களோடு சென்று அல்லாஹ்விடத்தை கையேந்த முற்படுத்தப்பட்ட சம்பவத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். ஃபமஸலுஹு கமஸல் கல்ப் இன் தஹ்மில் அலைஹி யல்ஹஸ் அவ் தத்ருக்கு யல்ஹஸ். என்னுடைய மூசா கலீமுல்லாவுக்கு எதிராக இந்த தீயவர்களோடு சுகுபத்து கொண்டு மூசா நபிக்கு எதிராக நீங்கள் துவா செய்கிறீர்களா என்று அல்லாஹ் தஆலா அவருடைய இஸ்முல் ஆலத்தை பிடுங்கி விட்டான். அவருடைய நாக்கு என்ன செய்யப்பட்டது? நெஞ்சு வரை தொங்கியது. அவரை பார்த்து அல்லாஹ் தஆலா நாய் என்று சொல்லி காட்டுகின்றான். அந்த இடத்துல இறை நேசர்களை நேசித்த அந்த நாயை, இறை நேசர்களோடு சுகுபத்து கொண்ட நாயை அல்லாஹ் ரஹமத்துல்லாஹி அலைஹியாக அல்லாஹ் மாத்தினான். இங்கே ஒரு நபியை எதிர்த்த காரணத்தினால் ஒரு ஒரு நல்ல மனிதரை கூட அல்லாஹ் நாய் என்று அல்லாஹ் தஆலா திட்டக்கூடிய வரலாறை நம்மால் பார்க்க முடிகின்றது. எனவே கண்ணியத்திற்குரிய இது போன்ற நன்மக்களுடைய சுகுபத்துகளை பெற வேண்டும். எதுவரை நல்லவர்களுடைய சுகுபத்தோடு நம்ம வாழ்றோமோ அப்பதான் ஹிதாயத்து கிடைக்கும். ராபியத்துல் பிஸ்ரியாமா பெண் வலிமார்கள் ஒரு தனி சப்ஜெக்டே இருக்கு. வாய்ப்பு இருந்தா நாளைக்கு தான் கடைசி நாள் பேசலாம். பெண் வலிமார்கள் ராபியத்துல் பஸ்ரியாமா இரவுல தொழுதுட்டு இருக்கிறாங்க. அந்த அம்மாவுடைய வீட்டுல திருடுவதற்காக ஒரு திருடன் உள்ள புகுந்துட்டான். உள்ள புகுந்து சட்டி தடால் புடான்னு அடிக்கிறான். இறைநேசர்கள் வீட்டுல என்ன இருக்கும்? அந்த அம்மா தொழுது முடிச்ச உடனே அந்த திருடனை பிடித்து விட்டு, தம்பி இங்க வாப்பா, என் வீட்டை நம்பி நீ ஏதாவது திருடி பொழைக்கலாம்னு சொல்லி வந்த, என் வீட்டுல ஒண்ணுமே இல்லையே, ஒண்ணுமே இல்லாமல் நீ செல்ல வேண்டாம். எனவே இறைவா, இந்த திருடக்கூடிய இந்த திருட்டுத்தனத்தை விட்டும் இவனை பாதுகாத்து இவனை திருத்தி அனுப்பி இவனுக்கு ஹிதாயத்தை கொடு, விலாயத்தை கொடு என்று துவா செய்தார்கள். திருடனாக அந்த ராபியத்துல் பசரியா அம்மாவுடைய வீட்டுக்கு வந்த திருடன் கூட வீட்டை விட்டு வெளியே செல்லும் பொழுது விலாயத்து பெற்ற ஹிதாயத்து பெற்ற வலியா வலியுல்லாவாக சென்றான் என்று சொன்னால் வலிமார்களை நேசிப்பதை கொண்டுதான் அல்லாஹு தாலா ஹிதாயத் என்ற நல்ல வழியை நமக்கு தருகின்றான். அத்தகைய வலிமார்களும் நன்மக்களுடைய சுகபத்துகளை யாரோடு சுகபத்துக் கொள்ள வேண்டும் குர்ஆன் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. கூனு மஅ சாதிகீன். இன்னைக்கு இஸ்லாமிய சமூகத்துல போன வாரம் கூட சொன்னாங்க, நிறைய ஊர்களுக்கு மார்க்க சேவை செய்யக்கூடியவர்கள் இந்த தஞ்சாவூர்ல எத்தனையோ இஸ்லாமிய பெண் பிள்ளைகள் ஹராமான வழியில் திருமணம் முடிக்காமல் மாற்று மத கலாச்சாரத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ இஸ்லாமிய பெண் பிள்ளைகள் நம்ம தஞ்சாவூர்லயே நிறைய இருக்கிறாங்க. நான் என்னுடைய கண்ணில் அஞ்சு பேரை பார்த்திருக்கிறேன். முஸ்லீம் புள்ள, புர்கா போட்ட புள்ள ஹிந்துவை கல்யாணம் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருக்கு. பெத்தவங்க அதுக்கு ஆதரவா இருக்கிறாங்க. அதே போன்று வாலிப பசங்க இந்து பெண்களை திருமணம் முடித்துக் கொண்டு லிவிங் டுகெதர் என்ற அடிப்படையில் இந்த இதே தஞ்சாவூர்ல அஞ்சு பத்து சதவீதம் பேர் தஞ்சாவூரை சுற்றி எத்தனையோ பேர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்ப என்ன, சரியான ஒரு அவர்களுக்கு வழிகாட்டுதலுக்கு ஆள் இல்லை, பெற்றோர்கள் நல்ல முறையில் அந்த பிள்ளைகளை வளர்க்கவில்லை. முந்தைய காலத்திலாம் நம்முடைய நம்முடைய மூமாக்கள்லாம் பாத்திமா அம்மாவுடைய வரலாற்றை சொல்லிக் கொடுப்பார்கள், கத்தீஜா நாயகி அம்மாவுடைய வரலாற்றை சொல்லிக் கொடுப்பாங்க. இறைநேசர்களை சொல்லிக் கொடுத்து கொடுத்து அந்த ஒழுக்கத்தின் அடிப்படையில் பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய காலத்திலெல்லாம் நம்முடைய தாய் தந்தைகளும் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் பெண் பிள்ளைகள் எல்லாம் அலிபேத்தேன்னு ஓத தெரியாது. ஆனா ஒழுக்கத்தில் அவர்களை போன்ற சீதேவிகள் யாரும் இருக்க முடியாது. மகரிப் நேரம் ஆச்சுன்னா எங்க அம்மா எல்லாம் எங்க தங்கச்சியில வீட்டை விட்டு வாசலை விட்டு வெளியே அனுப்ப மாட்டார்கள். ஆனால் பருதா அணிந்து கொண்டு இதே புது பஸ் ஸ்டாண்ட்ல பழைய பஸ் ஸ்டாண்ட்ல போய் பாருங்க, அத்தனை முஸ்லீம் பெண்கள் புர்காவோட அந்நிய ஆண்களோடு இரவிலே பயணம் செய்கிறது. ஒரு நாள் நான் உழவன் எக்ஸ்பிரஸ்ல பயணம் செய்யும் பொழுது ஒரு மூன்று இந்து பசங்க மாதிரி இருக்கிறாங்க. அந்த மூன்று பசங்களை நம்பி ஒரு வயசுக்கு வந்த காலேஜ் படிக்கக்கூடிய பொண்ணை அந்த அம்மா வழி அனுப்பி வைக்குது, தம்பி என் பிள்ளையை பார்த்துக்கோன்னு சொல்லி. மூணு இந்து பசங்க ஒரு இஸ்லாமிய பெண்கள். எங்கே சென்று கொண்டிருக்கிறது கலாச்சாரம்? அப்ப நன்மக்களுடைய தொடர்புகள் இல்லாம இன்னைக்கு அதெல்லாம் வந்து சிறுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம அந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்காத காரணத்தினால் ஒழுக்கம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. நன்மக்களுடைய வரலாறுகளை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள், நல்ல ஒழுக்கத்தை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். எங்கெல்லாம் மார்க்கத்தினுடைய நன்மக்கள் வருகின்றார்களோ அவருடைய சுரூபத்துகளை பெற்று நல்ல வழியில் நடப்பதற்குண்டான வழியை நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இறைநேசர்கள் எல்லாம் பல ஊர்களுக்கு வந்தார்கள். அந்த இறைநேசர்களுடைய சுரூபத்தை எப்பொழுது பெற்றதோ அப்பொழுதெல்லாம் அந்த ஊரை அல்லாஹ் தஆலா பரக்கத்தாக ஆக்கி வைத்தான். கூத்தாநல்லூர் மினி சிங்கப்பூர். அன்றைய நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ஷாகுல் ஹமீத் பாதுஷா நாயகம் அவர்கள் அங்கே வரும் பொழுது ஒரு பெண்மணி, யாரோ ஒரு மகான் நானூறு சீடர்களோடு வந்தார்கள் என்று அந்த உணவுகளை எல்லாம் கொண்டு வந்து தன்னால் முடிந்த அந்த தர்மத்தை அவங்களுக்கு அந்த பசியாற்றுறாங்க. அதனால தான் அடிக்கடி சொல்றது உண்டு, எல்லா ஊர்கள்லையும் திருநெல்வேலிக்கு போயிட்டா இல்ல சாப்பிட்டியார, கோயம்புத்தூருக்கு போட்டா கோயம்புத்தூர் பக்கம் போயிட்டா சாப்பிட்டு போட்டு போங்க, மெட்ராஸுக்கு போயிட்டா நாஸ்டா துண்டு போ அப்படின்வான். தஞ்சாவூர்ல மட்டும்தான் பசியாறிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. இந்த பசியாற்றிய ஊர் வள்ளல் ஷாகுல் ஹமீத் பாதிஷா நாகூர் அவர்களுக்கே பசியாற்றிய கூத்தாநல்லூர். அவர்கள் துவா செஞ்சார்கள், இறைவா இந்த ஊரை செழிப்பாக்குவாயாக. குடிசையே இல்லாத ஊருங்க அது கூத்தாநல்லூர். ஏழைகள் இல்லாத வள்ளல்கள், பெரிய பெரிய செல்வந்தர்கள் வாழக்கூடிய ஊர். அந்த ஊருடைய வரக்கத்து என்ன? ஷாகுல் ஹமீத் பாதிஷா நாயகம் அவர்கள் வந்த வரலாறு. வலிமார்கள் வெறுமன நல்வழி மட்டும் காட்டவில்லை, மக்களுக்கு இதாயத்தை காட்டியதை தாண்டி மாலத்தீவு ஒரு நேரத்துல அரக்கர்கள் ஆண்டு கொண்டிருந்தார்கள். இன்றைய அமெரிக்காவை விட மோசமான யூதர்களாக மாலத்தீவு நகரம் இருந்தது. மாலத்தீவு நகரத்திற்கு ஒரு மகான் வருகிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய அரசர்களோடு போரிட்டு அந்த மக்களுக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்து மாலத்தீவு இஸ்லாமிய நகரமாக மாறுகிறது. அந்த மாலத்தீவு இஸ்லாமிய நகரமாக மாற்றிய அந்த இறைநேசர் யார்? அவர்கள் தான் அஜ்மீர் ஹாஜா கரீபு நவாஸ் அஜ்மீரி கத்தசல்லாஹு சிர்ராஹுல் அசீஸ். இறைநேசர்கள் உலகமெங்கும் இந்த மார்க்க புரட்சி செய்து மக்களுடைய நல்ல ஒழுக்கங்கள் வருவதற்கு காரணமாக இருந்தார்கள். அப்படிப்பட்ட இறைநேசர்களை எல்லாம் நேசித்து அவருடைய வரலாற்றை நாம் தெரிந்து கொண்டு அவர்களோடு சுகுபத் பெற்ற நன்மக்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நாம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. இன்றைய தபருக் ஹைஃபன் அப்துல் காதர் ஹாஜியா அவர்களுடைய தபருக்காக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வழங்கிய இன்ஜினியர் யார்?